கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே மூன்று ஒன்று இரண்டு எட்டு பெயர் நவீன் பிரசாத் படிப்பு இ வயது முப்பது பொங்கு வெள்ளாள கவுண்டர் காடி குளம் கேது ஜாதகம் திருச்சிகம் ராசி அனுசம் நட்சத்திரம் தோழில் விவரம் சாஃப்ட்வேர் கூகுள் பணியிடம் கலிபோர்னியா மாத வருமானம் இருபத்தைந்து லட்சம் சொத்து விபரம் சைட் ஒன்று ஏக்கர் எதிர்பார்ப்பு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் வரன் மேலும் விபரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோம்பு மேட்ரிமினிய டாட் காம் வெப்சைட்டில் பதிவு எண் மூன்று ஒன்று இரண்டு எட்டியில் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி